காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே நாம் ஒவ்வொரு நாளும் பெரியவருடைய அணுக்க தொண்டர்கள், அவரோடு ஒட்டி இருந்த சீடர்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்த சில சம்பவங்களை சிந்தித்து வருகிறோம். அந்த வகையில் மேச்சேரி பட்டு சாஸ்திரிகளை தொடர்ந்து வேதபுரி என்று சொல்லப்படுகிற அன்பருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த சில சம்பவங்களை நான் இங்கே சொல்லி வருகிறேன். அந்த வகையில் இன்றைக்கு வேதபுரியினுடைய வாழ்க்கையில் பெரியவரை தொட்டு நிகழ்ந்த ஒரு வேடிக்கையான சம்பவம். மடத்தில் பஞ்சாங்கம் படிப்பது என்று ஒரு வழக்கம் உண்டு. தினந்தோறும் பஞ்சாங்கம் அப்படிங்கிறது பஞ்ச அங்கங்கள், 5 அங்கங்கள் கொண்டது. ஒரு நாளைக்கு 5 அங்கங்கள். காலம் அப்படிங்கிறது இரவு பகலாக இருக்கிறது. அந்த இரவு பகல் அப்படிங்கிறது பலவிதமான பொழுதுகளாக இருக்கிறது. காலை பொழுது, மதிய பொழுது, மாலை பொழுது, இரவு பொழுது, அர்த்தராத்திரி, விடியற்காலை அப்படின்னெல்லாம் நாம் அதற்கு அடையாளங்களை வைத்திருக்கிறோம் நேரத்திற்கு தகுந்தாற் போல. இதெல்லாம் நமக்கு தான், மற்ற உயிரினங்களுக்கு கிடையாது. மற்ற உயிரினங்களை பொறுத்த மட்டில் இரவு பகல் என்பது கூட தெரியாது. அவைகள் உணர்வால் வாழ்பவை. பசித்தால் சாப்பிடும், வலித்தால் அழும், தூக்கம் வந்தால் தூங்கும், தாகம் எடுக்கும் பொழுது தண்ணீர் குடிக்கும், தன்னுடைய உயிருக்கு ஆபத்து நேரிடும் பொழுது தற்காத்து கொள்ள போராடும். மற்றபடி அனிச்சையாக தன்னுடைய குட்டிகளிடம் பாசம் காட்டும். அவ்வளவுதான். இதற்கு மேலே எந்த ஒரு விலங்குகளுக்கும் ஏனைய உயிர்களுக்கும் தான் யார் என்பதே தெரியாது. ஒரு மீனுக்கு தான் மீன் என்பது தெரியாது, ஒரு பறவைக்கு தான் பறவை என்பது தெரியாது, ஒரு ஆட்டுக்கோ மாட்டுக்கோ தான் தான் ஆடு மாடு என்பது தெரியாது, தான் வாழ்வது பூமியில் என்பது தெரியாது. பிறந்து விட்டதால் வாழ்ந்து கொண்டிருப்பவை அவை. அவைகளுடைய ஒவ்வொரு செயலும் உணர்வால் மட்டுமே ஆனது. அவைகளுக்கென்று தேவைப்படுகின்ற அந்த அளவு அறிவோடு அதை நிறுத்திவிட்டான். மேலான ஆறாவது அறிவு அப்படிங்கிறது மனித இனத்திற்கு மட்டும்தான். அதனால தான் நாம் என்ன பண்றோம், நாம் யார் அப்படிங்கிறத முதல்ல தெரிந்து கொண்டு மனிதர்கள் அப்படின்னு நம் இனத்துக்கு ஒரு பெயரை வைத்தோம். அப்புறம் அதுல ஆண் பெண் பிரிவுகளை வைத்தோம். அதற்கு பிறகு நாம் வாழ்வது பூமியில் அப்படிங்கிறத கண்டறிந்தோம்.
அதற்கு பிறகு இந்த பூமி இரவு பகல் என்று இரண்டால் ஆனது அப்படிங்கிறதை புரிந்து கொண்டோம். அந்த இரவு பகலில் கூட அது எவ்வளவு காலம், ஒரு இரவு பொழுது எவ்வளவு நேரம் இருக்கு, பகல் பொழுது எவ்வளவு நேரம் இருக்கு அப்படிங்கிறத கண்டறிந்து ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் அப்படின்னு சொல்லி நேரத்தை உருவாக்கினோம். ஒரு மணிக்கு 60 நிமிடங்கள் அப்படின்னு 60 நிமிடங்கள், அதற்குள்ளே வினாடிகள் அப்படின்னு எல்லாம் நாம் நம்முடைய அறிவாலே இவைகளையெல்லாம் கண்டறிந்து வகுத்து கொண்டோம். இவைகளெல்லாம் நம் வாழ்க்கைக்கு நமக்கு தேவை. அந்த வகையில் நாம் இந்த மண்ணில் எவ்வளவு காலம் வாழ்ந்திருக்கிறோம், இப்பொழுது நமக்கு வயது என்ன அப்படின்லாம் யாராவது கேட்டால் அதை சொல்றதுக்கு ஒரு கணக்கு அப்படின்னு ஒன்று வேணும். கணக்கு அப்படின்னு சொல்லிட்டா எண்கள் வந்துடும். அப்போ இதையெல்லாம் வைத்து கொண்டுதான் பிறந்த தேதி, அன்றைக்கு என்ன கிழமை அப்படிங்கிறதெல்லாம் நாம் கண்டறிந்து நம்முடைய வாழ்க்கையை நாம் என்ன பண்ணோம், நம்ம அறிவினால சீர்படுத்தி கொண்டோம். இதை கடந்த நிலையில் ஒரு நாள் அப்படின்னு சொன்னால் அந்த நாளுக்கு தேதி, அந்த நாளுக்கு கிழமை மட்டுமல்ல, அந்த நாளுக்கு பின்னாலே ஒரு நட்சத்திரம் இருக்கிறது, அந்த நாளுக்கு பின்னாலே ஒரு திதி இருக்கிறது, அந்த நாளுக்கு பின்னாலே கரணம் என்கின்ற ஒன்று இருக்கிறது அப்படின்னையும் மூன்று விஷயங்களை நாம் நம்முடைய முன்னோர்கள் கண்டறிந்து வைத்திருக்கிறார்கள். ஆக ஒரு நாள் அப்படின்னு சொன்னால் 5 விஷயங்கள் அந்த நாளுக்குள்ளே அடக்கம். கிழமை, தேதி, திதி, கரணம், நட்சத்திரம் அப்படின்னு 5 விஷயங்கள் அதுக்குள்ளே அடக்கம். இவைகளை நாம் தினந்தோறும் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டால்தான் நாம் எங்கே இருக்கோம், முதல்ல எங்கே இருந்தோம், இப்போ எங்கே இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். இப்போ எனக்கு என்று ஒரு பிறந்த தேதி உண்டு, நட்சத்திரம் உண்டு, நாள் உண்டு. அதை சொல்லும் பொழுது நீங்கள் தானாக எனக்கு என்ன வயது, இந்த மண்ணிலே நான் எத்தனை இரவு பகலை பார்த்திருக்கிறேன் அப்படிங்கிறத துல்லியமாக கணக்கிட்டு விட முடியும். எனக்கு இப்பொழுது 66 வயது நடந்து கொண்டிருக்கிறது, நான் 1958ஆம் வருடம் பிறந்தவன் அப்படின்றதெல்லாம் சொன்னால் அப்பதான் நமக்கு வயசு பிடிபடும். வயது தெரிந்தால்தான் மற்ற ஏனைய விஷயங்கள்லாம் செய்ய முடியும். ஒரு சீனியர் சிட்டிசன் அப்படின்னு சொன்னால் அவருக்கு 60 வயசு ஆயிருக்கணும் அப்படின்னா அவருக்கு 60 வயசு ஆயிருக்குங்கிறது எதை வைத்து, அவர் பிறந்த தேதியை வைத்து தானே தீர்மானிக்கணும். ஒருத்தர் எவ்வளவு காலம் வாழ்ந்தார் அப்படின்றதையும் பிறந்த தேதியை வைத்து தானே. 365 நாள், அந்த 365 நாளில் அந்த நாள் திரும்ப ஒரு முறை வருகிறது.
இதில் என்னன்னா, நாம் பிறக்கும் பொழுது வானத்தில் எந்த கிரகம் எங்கே இருந்ததோ, அன்னைக்கு என்ன நட்சத்திரமோ, அன்னைக்கு என்ன திதியோ, அன்னைக்கு என்ன கரணமோ, அதே பொழுது திரும்ப 60 வருடத்திற்கு ஒரு முறை தான் வருகிறது. அதனால தான் 60வது திருமணம் அப்படிங்கிறது நாம் மீண்டும் பிறப்பதற்கு சமமான ஒன்றாக கருதப்பட்டு அந்த நாளை நாம் கொண்டாட்டத்திற்கு உரியதாக ஆக்கிக் கொள்கிறோம். மற்ற வருடங்களில் நாம் பிறந்த தேதி வரும், கிழமை வரும், நட்சத்திரம் வரும். ஆனால் மீதி 2 விஷயங்கள் வராது. அதாவது தமிழ் வருஷங்கிறது வராது, திதி அப்படிங்கிறது வராது. இது எல்லாம் ஒன்று சேர்ந்து வருவது 60 வயசுல தான். அதான் 60வது இதை கொண்டாடுறோம். எதுக்கு இவ்வளோ டீட்டெயில் அப்படின்னு சொன்னால், இந்த 5 விஷயங்களை தினந்தோறும் தெரிந்து கொள்வது அப்படிங்கிறது மடத்து மடாதிபதிகளுக்கு கடமை. காத்தால எழுந்து ஜபதபங்கள் முடித்து விட்ட நிலையில பஞ்சாங்கம் வாசிப்பது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கம் உண்டு. அதை செய்வதற்கென்றே அங்கே மடத்தில் ஒருத்தர் இருக்கார். அவர் இன்றைக்கு இந்த நட்சத்திரம், இந்த தேதி, இந்த கிழமை, இந்த தமிழ் வருஷம், இன்னைக்கு இந்த கரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லாத்தையும் எடுத்து கொடுப்பார். அப்போ அதற்கு ஏற்ப அன்றைக்கு அந்த மடத்துல நிகழ்வுகள் உண்டாகும். சில நாட்களுக்கு விசேஷங்கள் உண்டு. சௌமிய வாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை உண்டு. அதாவது புதன்கிழமை, அதற்குண்டான நட்சத்திரம், அதற்குண்டான திதி, இந்த மூன்றும் ஒன்றா வரும் பொழுது அன்றைய தினத்துக்கு ஒரு விசேஷம் உண்டு. அதாவது இப்போ ஒரு வீடு, அந்த வீட்டிற்கு முதலமைச்சர் வந்திருக்கார், அந்த வீட்டுக்கு பிரதமர் வந்திருக்கிறார், அந்த வீட்டுக்கு ஜனாதிபதியும் வந்திருக்கார் அப்படின்னும் பொழுது அந்த வீட்டுக்கு 3 அதிகார மையங்களும் ஒரு வீட்டுக்குள்ள இருக்காங்கன்னு சொன்னா அந்த வீடு அன்னைக்கு எப்படி இருக்கும்? ஒரு பெரிய தனி சிறப்பு இருக்கும் இல்லையா? அதுபோல சில நாட்களுக்கு சில விசேஷ சக்திகள் உண்டு, கோள்கள் காரணமாக, அதனுடைய சஞ்சாரம் காரணமாக. அதனால பஞ்சாங்கம் பார்ப்பது, பஞ்சாங்கம் படிப்பது என்பது மடத்துல அன்றாட வழக்கம். ஆண்டுக்கு ஒரு முறை சித்திரை மாத பிறப்பென்று பொதுவாக அந்த ஆண்டு பலன்களை பஞ்சாங்கம் வாசிப்பது என்கின்ற பெயரில் கோவில்களில் வாசிப்பது அப்படிங்கிறதும் வழக்கம். அந்த ஆண்டுக்கு என்று சித்தர்கள் பாடல்களை பாடி வைத்து விட்டு போயிருக்கிறார்கள், கோள்களுடைய நிலைமையை கணக்கு போட்டு. அந்த பாடல்களில் உள்ளபடி அந்த வருடத்திற்கு பலன், இவ்வளவு மழை பெய்யும், இவ்வளவு தானியம் விளையும், இந்த வருஷம் சுமாராக இருக்கும், இந்த வருஷம் சூப்பராக இருக்கும், இல்லை இந்த வருஷம் ரொம்ப மோசமாக இருக்கும், இதெல்லாமே கோள் சஞ்சாரங்களை அடிப்படையாக வைத்து சித்த புருஷர்கள் சொல்லிவிட்டு போய்விட்டார்கள் பாடல் வடிவத்திலே. அந்த வகையில் தான் இப்போ குரோத வருஷம் நமக்கு வர்ற ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து பிறக்க இருக்கிறது.
இந்த வருடத்திற்கான பாடலும் சற்று மிரட்டலாகத்தான் இருக்கிறது. மழையும் மிக அதிகம், வெப்பமும் மிக அதிகம், அழிவும் மிக அதிகம், குழப்பங்களும் மிக அதிகம். இறை நம்பிக்கை, தவம், பொறுமை, தானம் இவைகளெல்லாம் இருந்தால் இவைகளுக்கு நடுவில் நாம் தப்பித்துக் கொள்ளலாம். இதையெல்லாம் சொல்லுவது தான் பஞ்சாங்கம் படிக்கிறது. அந்த மாதிரி பஞ்சாங்கம் படிக்கிறது அப்படிங்கிற ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது பெரியவர் அன்றைக்கு மௌன விரதத்தில் இருக்கிறார். அவர் மௌன விரதத்தில் இருந்தாலும் காது கொடுத்து கேட்டுக்கொள்வார். அவர் முன்னால பஞ்சாங்கம் படிக்கும் பொழுது படித்தவர் அன்றைக்கு வேதபுரி. அவர் என்ன பண்ணிவிட்டார்னா, வரிசையா படிக்கிறதுல கரணம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மறந்து விட்டார். அன்னைக்கு என்னடா கரணம் அப்படிங்கிறத அவர் வாயை திறந்து கேட்கணும். ஆனால் அவர் மௌன விரதத்தில் இருக்கிற காரணத்தினால வேதபுரியை பார்த்து அவருக்கு அதை ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்றார். நாளை சொல்லிட்ட, ஒன்றை விட்டுட்ட, கரணம்னு இப்படி கையை அப்படி கரணம் அடித்து காட்டுகிறார். அவர் என்ன புரிந்து கொண்டார் அப்படின்னா, கையை எப்படி அசைக்கிறார் முதல்ல புரியல. ரெண்டாவது முறை சொல்லும் பொழுது தன்னை குட்டிக்கரணம் அடிக்க சொல்லுகிறார் அப்படின்னு நினைத்து கொண்டு பெரியவர் முன்னிலையில் இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் ஒரு தடவை குட்டிக்கரணம் அடித்தார், இங்கேருந்து இந்த பக்கம் ஒரு குட்டிக்கரணம் அடித்தார். இந்த ஆடுறா ராமா ஆடுறான்னு சொல்லிட்டு குரங்காட்டி குரங்கை ஆட்டி வைப்பதை போல இருந்தது அந்த செயல். பெரியவருக்கு சிரிப்பு தாங்க முடியல. அதற்கு பிறகு காரணம்னு எழுதி காமிச்ச பிறகுதான் அவருக்கு ஞாபகம் வந்தது. இப்படி ஞாபகப்படுத்தியிருக்கார், நாம் அதை கூட புரிஞ்சிக்காம குட்டிகரணம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வேதபுரியின் வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு வேடிக்கையான சம்பவம். ஆனால் இந்த வேடிக்கையான சம்பவத்திற்கு பின்னாலே பஞ்சாங்கம் படிப்பது அப்படிங்கிறதும், அன்றைய நாட்கள் நிலையை தெரிந்து கொள்வது அப்படிங்கிறதும், அப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிறதுனால ஒவ்வொன்றை தெரிந்து கொள்வதனாலே ஒரு நற்பயன் அப்படிங்கிறதும் இருக்கு. நாம் கூட தினந்தோறும் இந்த 5 விஷயங்களை தெரிந்து கொள்வது அப்படிங்கிறது நமக்கும் நல்லது. நம் வாழ்க்கை பயணத்தில் நாம் எந்த இடத்துல இருக்கோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம், அந்த நாளினுடைய மகத்துவம் தெரிந்து அதற்கேற்ப செயல்படுவதற்கு பஞ்சாங்கம் துணை செய்கிறது. இது பெரியவர் தொட்டு, பெரியவருடைய சீடர்களை தொட்டு அவர்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு எளிய சம்பவம். தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.